ஆண்டுதோறும் வளர்ந்து வரும் அதிசய நந்தி, உயிர் பெற்றால் உலகம் நிச்சயம் அழியும். இந்த மாதிரியான விஷயத்த சமூக வலைதளங்கள்ல நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். அப்படி இந்த அதிசய நந்தி சிலை எங்க இருக்கு, அதுல இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு கண்ணம்மா பதிவுல. இந்தியாவுல பல அதிசயம் மிக்க சிறப்பம்ச கோவில் இருக்கு. அதுல ஒண்ணு ஆந்திரா கர்னூல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ யாகந்தி உமா மகேஸ்வரர் கோவில். இங்க இருக்கக்கூடிய சிவன் சன்னதியில நந்தி சிலை இருக்கு. இந்த நந்தி சிலை தான் இப்போ பேசப்படுற அதிசய நந்தி சிலை. வருடம்தோறும் இந்த நந்தி சிலையில ஒவ்வொரு இன்ச் வளருது, இல்ல அதுக்கு மேல கூட வளரலான்னு பல விஷயங்கள் பகிரப்பட்டுட்டு இருக்கு. வைணவ முறைப்படி 15வது நூற்றாண்டுல விஜயநகர சாம்ராஜ்ய சங்க வம்சத்தை சேர்ந்த ஹரிஹர் புக்கராய் தான் இந்த கோவிலை கட்டப்பட்டதா வரலாறு சொல்லுது. கோவில் கட்டினதுல இருந்தே இந்த சிலை வளருதா அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த சிலை எப்பொழுதுமே வளர்ந்து கொண்டுதான் இருக்குன்னு கோவில் நிர்வாகம் தெரிவிக்குது. சிலை வளர வளர பக்கத்தில் இருக்கக்கூடிய தூண்களை அகற்றி விட்டதாகவும் நந்தி சிலைய வலம் வர்றதுக்காக எப்பயுமே இடம் இருக்கும் அப்படின்னும் இந்த கோவில்லையும் இடம் இருந்தது, ஆனா நந்தி சிலை வளர வளரதான் அந்த இடம் மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னும் கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தினர் தெரிவிக்கிறாங்க. இந்த வளரும் நந்தி சிலையை பத்தி பல விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியும் செஞ்சிருக்காங்க. ஆனா கோவிலுக்கு பல முன்கதைகள் இருக்கு. அகத்திய மாமுனிவர் இந்த கோவிலை பெருமாளுக்கு கட்ட நினைத்து எல்லா பணிகளையும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இடையில பெருமாளுடைய சிலையில இருக்கக்கூடிய கட்டை விரல் உடைந்து போனதுனால இந்த திருப்பணிகள் எல்லாமே நின்னு போயிடுச்சு. ரொம்பவே மனம் உருகி சிவன் கிட்ட தவம் இருந்து கேட்க சிவன் இது கைலாய மாதிரியான தோற்றத்தை உடையது, அதனால இந்த இடம் பெருமாளுக்கு உரியது இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த இடத்துல நீங்களே இருக்கணும்னு கேட்டுக்கிட்டாராம் அகத்திய மாமுனிவர். சிவன் மட்டும் இல்லாம பார்வதியும் இங்க இருக்கணும்னு வேண்டிக்கிட்டதுனாலதான் இந்த இடம் உமா மகேஸ்வரருக்கான கோவிலா மாறிருக்கு. வளரும் நந்தி சிலை மட்டும் இல்லாம இந்த கோவில்ல பல அதிசயங்களும் மர்மங்களும் இருக்கு. இந்த கோவிலுக்குள்ள எந்த காகத்துடைய சத்தத்தையும் கேட்க முடியாது. அதுக்கு காரணமும் ஒரு கதை மூலமா தெரிய வருது. இந்த இடத்துல அகத்திய முனிவர் தவம் செஞ்சுட்டு இருக்கும் போது காகம் தொந்தரவு செஞ்சதுனால இந்த கோவிலை சுத்தி காகம் வராம இருக்கணும்னு ஒரு சாபம் விட்டுருக்காராம். அதனாலதான் இப்ப வரையும் இந்த கோவிலை சுத்தி எந்த காகமும் இல்லை அப்படின்னு ஒரு புராண கதை பேசப்படுது. சிவனும் பார்வதியும் சேர்ந்து இந்த இடத்துல அர்த்தநாதீஸ்வரரா வடிவம் பெற்று அருள்பாலிக்கிறாங்க. ஒரே சிலையில வடிக்கப்பட்டது இந்த சிலை அப்படிங்கிறது மிக பிரசித்தி பெற்றதாகவும் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி மக்களுடைய அசாதாரண நம்பிக்கையில ஒண்ணு இந்த நந்தி சிலைக்கு உயிர் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான்.
ஒரு நாள் இந்த நந்தி அதோடைய வளர்ச்சியை நிறுத்தி உயிரோட வரும், வந்து ஒரு சத்தத்தை எழுப்பும் அப்படின்னும் அதுதான் இந்த கலியுகத்தோட முடிவு அப்படின்னும் நம்பப்படுது. இறுதி நாளான அன்னைக்கு நந்தி உயிர் பெறும் அப்படிங்கிறதுனால இந்த நந்தி வளர்ந்து ஒரு நாள் கண்டிப்பா எல்லாரையும் அழிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த நாளில் உயிர் பெறும் அப்படின்னும் நம்பிக்கை இருக்கு. தொல்லியல் ஆராய்ச்சியில என்ன தெரிய வருதுன்னா, 8 வருஷத்துக்கு 10 மில்லிமீட்டர் வீதம் 20 வருஷத்துக்கு 1 அங்குலம் இருக்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல சிலிக்கா போன்ற கனிமம் இருக்கிறதுனாலையும் அது துகள்களோட விரிவடைகிறதுனாலதான் இந்த கல் வளர்ற மாதிரியான தோற்றத்தை தருது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மக்களுடைய நம்பிக்கையில இது சிவனுடைய திருவிளையாடலா தான் தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே இந்த நந்தி வளர்ந்து வந்து ஒரு நாள் கலியுகத்தோட இறுதி நாள உயிர் பெற்று நமக்கு தெரிவிக்குமா? இல்ல இதுவும் நம்ம எல்லாரும் நம்புற கட்டுக்கதைகள்ல ஒண்ணுதானா? உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காம கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you.